அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா அதிக வியூஸ் போகும், நெக்ஸ்ட்டு வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும், ரெவன்யூவும் கிடைக்கும். ஸோ அது என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, உங்கள் சேனலில் நீங்கள் ஷார்ட்ஸ் இல்லைனா வீடியோ பார்த்துட்ருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நியூ போஸ்ட்டுன்னு இருக்குது. இதை டச் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய போஸ்ட்டை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ போஸ்ட்டுன்னு இருக்குது. இதை நான் டச் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி போட்ட போஸ்ட்டு பதிவு எல்லாமே இதில் வரும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய போஸ்ட்டுக்கு இங்கேருந்து நீங்கள் லைக் போட்டுக்கலாம், நெக்ஸ்ட்டு ஷேர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட்டு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு புதிய அப்டேட்டுங்க. மற்றவங்களுடைய சேனலில் கூட நீங்கள் போஸ்ட்டு போடலாம். ஸோ இதை டச் பண்ணிங்கன்னா இப்போ என்னுடைய சேனலில் நீங்கள் போஸ்ட்டு போடலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். 24 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் போஸ்ட்டு போடுற ஆப்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். ஸோ இந்த அப்டேட் வந்து ஃபஸ்ட்டுங்க. ஸோ இது ரொம்ப நல்ல அப்டேட்டு. நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய போஸ்ட் இங்கேருந்தே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்சென்ஸ்க்கான ரெவென்யூக்கான அப்டேட். அது என்னன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய YT studio நோட்டிஃபிகேஷனில் standard for earning opportunities share highlights with advertiser for more opportunities to earn அப்படின்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது எல்லாருக்குமே வரப்போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சில சேனலுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதனால் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ரெவென்யூ அண்டு அதிகமான ஆட்ஸ் வரப்போகுது. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விளம்பரங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு செட்டிங்கை ஆன் பண்ணணும். அது பிறகு நான் வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏஜ், அதாவது இப்போ நான் YT ஸ்டுடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அனலிட்டிக் போங்க, நெக்ஸ்ட்டு ஆடியன்ஸ் ஸ்டெப் போங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏஜ், ஜெண்டரு இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து அனலிட்டிக் பண்ணுவாங்க. அனலிட்டிக் பண்ணி எல்லாமே அனலிட்டிக் பண்ணி இன்னும் அதிகமாக நமக்கு ஆட்ஸ் கொடுக்க போகிறாங்க. இது மூலமாக அதிக ரெவன்யூ நமக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நான் நேற்றுக்கே ஒரு வீடியோ போட்டேன். சினிமா சாங் யூஸ் பண்ணுறதுனால சேனல் மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகியிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Kanitamiltech அப்படின்னு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இங்கே பாருங்கள், சாங் யூஸ் பண்ணால் மானிட்டைசேஷன் வாங்க முடியாது உஷார் அப்படின்னு போட்டிருக்கேன். ஒரு சேனலுக்கு மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகிடுச்சி. ஸோ நீங்கள் போயிட்டு வீடியோஸை பாருங்களேன், உங்களுக்கு அவேர்னஸ் வீடியோ நிறையவே இருக்கும். ஏன்னா யூடியூப்பில் சின்ன சின்ன சில்லி ரீசன்ஸ்க்காகலாம் சேனலை வந்து கேன்சல் டெர்மினேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரீசனெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க.
நீங்கள் சொந்த உழைப்பு போட்டாலுமே பலன் கிடையாது. ஸோ நிறைய வீடியோஸ் நீங்கள் ஓனாக எடுத்து போடுவீங்க, அதுக்குமே ரீயூஸ்டு கொடுக்குறாங்க. ஸோ அதையெல்லாம் எதுக்காக கொடுக்குறாங்க, ஏன் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லைவ் போடும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், இல்லைன்னா அதுக்கும் வார்னிங் வரும், சரிங்களா? வார்னிங் வராமல் லைவ் எப்படி போடுவது, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒரு புதிய யூடியூப்பர் தெரிஞ்சிக்க வேண்டிய அனைத்தும் இங்கே இருக்குது, பாருங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் புதுசாக YouTube சேனல் கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுறது, எப்படி மூவ் பண்ணுறது, அதுக்கடுத்து என்ன செட்டிங் பண்ணுறது, இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டு போங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு 4 பிளேலிஸ்ட்டை நீங்கள் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருப்பேன். ஸோ வந்து நம்ம எப்படி சேனல் ஓப்பன் பண்ணுறது, எப்படி செட்டிங் ஆன் பண்ணுறது, காப்பிரைட் இல்லாமல் எப்படி நம்ம எடிட் பண்ணுறது, வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறது, ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணுறது, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லைவ் எப்படி போடுவது, இது போன்ற பல்வேறு கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் இருக்குது. உங்களுடைய டவுட் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருடைய டவுட் வந்து கேட்டிருக்கீங்க, வீடியோவாக அப்கமிங் நான் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். 8946014557. ஸோ தேவைப்பட்டவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யூடியூப் டவுட் மட்டும், அதாவது மானிட்டைசேஷன் அப்ளை ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம். வாட்ச் ஹவர்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் கஸ்டமைஸ் சேனல், இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாட்ஸ்அப் சேட் மட்டும் உண்டு, சரிங்களா?